jet tv நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது panchatanthira kathaikal. அதில் நட்பை கெடுப்பாது, நட்பை கெடுப்பதில் பதினோராவது பாகமாக நீர்க்குருவி கதையை நாம் பார்க்க போகிறோம். இது இந்த கதையை சொல்லக்கூடியது வந்து யார் சொல்லக்கூடியதுன்னா தமனகன் சஞ்சீவகன்ட்ட சொல்றாரு. தமனகன் ஏன் சஞ்சீவகன்ட்ட இந்த கதையை சொல்றாரு? சஞ்சீவகன் வந்து இப்போ ரொம்ப கோபமாயிடுச்சு, தமனகன் ஓவரா டென்ஷன் பண்ணி விட்டுடுச்சு. அதனால இப்ப எப்படியாவது அவர் என்ன பண்ணணும், ராஜாவை கொல்லக்கூடாது, ராஜா கிட்ட இருந்து பிரியணும். அதுக்கு தகுந்த மாதிரி இப்ப மறுபடியும் என்ன பண்ணணும், குழப்பணும். யாரை குழப்பணும்? சஞ்சீவகன் காளை மாடை குழப்பணும். இப்ப இது என்ன கதைன்னு பாத்தீங்கன்னா, கடற்கரை ஓரமா வாழ்ந்துகிட்டு இருக்கிற ரெண்டு நீர்க்குருவிங்க. அந்த ரெண்டு நீர்க்குருவிகள்ல பெண் குருவி சொல்லுது ஆண் குருவிகிட்ட, அன்பரே, நான் வந்து முட்டையிடும் காலம் நெருங்குகிறது, அதனால நம்ம பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு போயிடுவோமா, போயிட்டு முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சிட்டு நம்ம வந்துடலாம், நாம இங்கிருந்து நம்ம புலம்பெயர்ந்து போவோமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குது. கேட்ட உடனே ஆண் பறவை சொல்லுது, என்னது, நாம இங்கிருந்து போகணுமா? ஏன் போனோம், எதுக்கு போனோம்? இது நம்ம இடம், இங்கதான் முட்டை போடணும், இங்கதான் குஞ்சு பொரிக்கணும் ம் அப்படின்னு சொன்னோடனே பெண் குருவி சொல்லுது, என்ன நீங்க புரியாதவரா இருக்கீங்க, கடலில் ஒரு நாளைக்கு அதிகமா வரும், ஒரு நாளைக்கு கம்மியா வரும், அது போல வரும்போது கடல் அலை வரும்போது நம்ம முட்டையை அடிச்சுட்டு போயிட்டா நம்ம என்ன பண்றது அப்படின்னு கேட்குது பெண் குருவி. இப்ப ஆண் குருவி சொல்லுது, என்னது, கடல் அலை அதிகமா வந்து நம்ம முட்டையை அடிச்சுட்டு போயிடுமா, நம்ம கிட்ட கடல் பகைச்சிக்குமா, அந்த அளவு கடலுக்கு தைரியம் இருக்கா? நீ நானும் யாருன்னு நினைச்ச, நம்ம நம்ம யாரு, நம்ம பலம் என்ன, நம்மளுடைய வாழ்வு என்ன, நம்மளை வந்து பகைச்சிக்க முடியுமா? பாரு, ஒரு கை பார்த்துருவோம் கடலை அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றது, ஆண்குருவி சொல்றாரு. சொன்ன உடனே பெண் குருவி சிரிக்குது. ஏம்பா உன் திறமையை நினைச்சு நீ பேசு, நீனு சும்மா பேசணும்னு நீ எதையாவது பேசாத, நீ என்கிட்ட தான் உன்னோட வீரத்தெல்லாம் காட்டலாம், கடல் கிட்ட நீ போய் காட்ட முடியுமா அப்படின்னு ஆண்குருவி சொல்லுது. ஆஹ் அப்படின்னு பெண் குருவி சொல்லுது. இப்ப ஆண் குருவி என்ன சொல்லுதுன்னா, நீங்க முட்டை போடு, நம்ம ஒரு கை பார்த்துக்குவோம் அப்படின்னுது. வேற வழி இல்லாம சரி தன்னோட இணையினுடைய பேச்சை வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஆஹ் பெண் குருவி அங்கேயே முட்டை போட்டுருது. அங்கேயே முட்டை போட்டு இவங்க வந்து ஒரு புதர்ல கொஞ்சம் அலையில இருந்து கொஞ்சம் தூரத்துல முட்டை போடுறாங்க. இப்ப இவங்களுடைய பேச்சை ஃபுல்லா கவனிச்சிட்டு இருந்தது. கடலுக்கு பக்கத்துல தானே பேசிட்டு இருக்காங்க, கடல் கவனிச்சிட்டு இருந்தது. உங்களுக்கு அவ்வளவு திமிரு இருக்கா? இருங்க இருங்க, நாளைக்கு தான் பௌர்ணமி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் உங்க முட்டை இருக்கும், நான் பாத்துக்கிறேன் உங்க முட்டையை அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு நாள் பாதுகாப்பா இருந்தது. உடனே ஆண்குருவி சொல்லுச்சு, பத்தியா நம்ம முட்டையை எடுத்துக்கிட்டே போல இந்த கடல் எவ்வளவு பாதுகாப்பா இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆண்குருவி சொல்லுது. பெண்குருவி சொல்லுச்சு, ஆமா ஆமா சரி, ஏதோ இன்னைக்கு வந்து இல்ல, நம்ம இதை விட குஞ்சு பொறிக்கிற வரைக்கும் குஞ்சு பொறிச்சு வளரும் வரைக்கும் பாதுகாப்பா இருந்தா ரொம்ப நல்லதுதான் அப்படின்னு வந்து பெண் குருவி சொல்லுது. இப்ப மறுபடியும் அடுத்த நாள் வந்து இந்த குருவிகள் வந்து இரை தேட போயிடுது. இரண்டு குருவிகளும் கொஞ்சம் இரை தேட போயிடுது. அந்த நேரத்துல கடல் அலை பொங்குது. பொங்கி ரெண்டு முட்டைகளையும் எடுத்துட்டு போய் கடல் உள்ள வச்சுக்கிச்சு. கடல் உள்ள வச்சுக்கிட்டு ஆஹ் மறைச்சு வச்சுக்கிச்சு. இப்ப ரெண்டு குருவிகளும் திரும்பி வந்து பாக்குது. பெண் குருவி அடிச்சுக்குது, ஐயோ முட்டையை காணுமே முட்டையை காணுமே. ஏன்னா என்னப்பா நீனு எவ்வளோ படிச்சு படிச்சு சொன்னான், உன் திமிரால பாரு, கடலு நம்ம முட்டையை அடிச்சுட்டு போச்சு, நம்ம என்ன பண்றது? என்னைக்காவது ஒரு சொல் பேச்சு கேட்டிருக்கிறியா? ஏன் பொம்பளைங்க சொன்னா கேட்க மாட்டீங்களா நீங்களா அப்படின்னு பெண் குருவி சண்டைக்கு வந்துடுச்சு. ஆண் குருவி சொல்லுது, இரு நம்ம வந்து சும்மாவா ராஜாவுக்கு வரி கட்டுறோம், நம்ம ராஜாட்ட போய் இந்த பிரச்சனையை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கழுகு கிட்ட போயிட்டு பிரச்சனையை சொல்றதுக்கு போறாங்க. உடனே பெண் குருவி சொல்லுது, அவசரப்படாத இரு, இப்ப நீ எங்கேயும் போகாத, என்னை விட்டுட்டு என் கூடயே இரு. அப்புறம் யாரு எதுக்கு நம்ம தூதுவர் புறா இருக்கிறாரு, புறா கிட்ட சொல்லுவோம் முதல்ல, அவர் போய் ராஜா கிட்ட சொல்லுவாரு, அப்பதான் எல்லா நாட்டுக்கும் இந்த தகவல் போகும்ட்டு சொன்ன உடனே அவங்க ராஜா கழுகு கிட்ட போறாங்க. கழுகு கிட்ட போயிட்டு சொல்றாங்க பிரச்சனைய. இந்த பிரச்சனையை சொன்ன உடனே கழுகு சொல்லுது, ஆ நமக்குள்ள ஒரு பிரச்சனைனா நாம விட்டுருவோமா, வரேன் இரு, இந்த கடல் இப்படியா பண்ணுது, நாளைக்கு விடியட்டும், நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த கடலையே காலி பண்ணிடுவோம் சுத்தமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய படையை இரவோட இரவா சேர்த்துடுறாங்க. எல்லா நாட்டுல இருக்கிற குருவிகளும் பறவைகள் எல்லாமே ஒன்னா சேர்ந்துடுது. கடற்கரையோரமா இருக்கிறாங்க. அந்தந்த ஊர்ல அந்தந்த ஊர்ல ஒரு ஊர்ல மட்டும் கிடையாது, எல்லா ஊர்லயும் பாத்தீங்கன்னா கடற்கரையோரமா பறவைகள் கூட்டமா இருக்கு. பறவைகள் கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம். இந்த பறவைகள் கூட்டத்தெல்லாம் இந்த கடல் பாக்குது ஒரு தடவை. ஆஹா என்னடா இது இவ்வளவு வம்பா போச்சே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடலை அப்பயும் வந்து கொஞ்சம் முட்டையை தராம தான் வச்சுக்குது. பாப்போம் என்ன பண்றாங்க அப்படின்ட்டு பார்த்தா ஆஹ் அந்த பறவைகளினுடைய ராஜா ஒரு கண் அசைவை கொடுக்குறாரு. உடனே எல்லா பறவைகளும் என்ன பண்ணுது, தண்ணியில போகுது, வெயில்ல ரெக்கையை படபடன்னு அடிச்சுக்குது. அந்த நீரெல்லாம் துளி துளியா வர நீரை உடனே வெயில்ல உடனே ஆவியாயிடுது.
யோசிக்குது கடல், நம்மளை காலி பண்ணாலும் பண்ணிடும் போல இருக்குடா, ஒரு ஊர்லயா கூட்டம் கூடியிருக்கு, நம்மளை கூட்டத்தோட அது கூட்டம் பெருசா இருக்கு, முயற்சி செஞ்சா முடியாது எதுவுமே இல்லை, எதுக்கும் கொஞ்சம் நம்ம யோசிச்சு செயல்படுவோம்னு சொல்லிட்டு கடல் என்ன பண்ணுது, ரெண்டு முட்டையும் கொண்டு வந்து பத்திரமா கரையில கொடுத்துடுது. இப்ப அந்த சண்டை ஆரம்ப நிலைமையே நிலையிலேயே சமாதானமா கர முடிந்து விடுகிறது. கடல் வந்து பாத்தீங்கன்னா சரணாகதி அடைஞ்சிடுது. அதை மாதிரி கடல் வந்து இந்த நீர்க்குருவி கிட்டேயே அவமானப்பட்டது. அவ்வளோ பெரிய கடல் சொல்றோம், ஆனா நீர்க்குருவி கிட்ட அவமானப்பட்டுச்சு. இந்த மாதிரி நம்ம ஆயிடக்கூடாது நிலைமை சஞ்சீவிகா, அதனால யோசிச்சு செய் அப்படின்னு சொல்லி சொல்லுது. யாரு? தமனகன். சொன்னேன் சஞ்சீவ் கேட்டுக்கிட்டு, சரி நீ சொல்றதெல்லாம் புரியுது, அறிவுரைகள் தத்துவங்கள்லாம் நாம கண்டிப்பா கேட்டு நல்ல வழியில் நடக்கணுன்றது எனக்கும் தெரியும். நான் எத்தனையோ வந்து அறிவுரை கதைகள்லாம் நான் ஊர்ல இருக்கும்போது நான் கேட்டிருக்கிறேன், பெரியவங்க சொன்னா முதல்ல கேட்கணும். சரி நீ சொல்ற விவரம் தெரிஞ்சாலும் நீ சொல்ற, நான் உன்னை நம்புறேன். ஆரம்பத்துல வந்த நாள்ல இருந்து உன்ன மாதிரி ஒரு நாளும் உன்னை நான் பார்க்கல, உன்னை தான் நான் நம்புறேன். சரி இப்ப நானு எப்படி சிங்கராஜாட்ட போய் பேசுறது அப்படின்னு சொல்லி காளமாடு கேக்குது. காளமாடு கேட்ட உடனே, சிங்கராஜா எப்படி இருக்கிறார் சூழ்நிலையை நான் பார்த்துட்டு வந்து சொல்றேன், நீ அப்புறமேட்டு நீ சிங்கராஜாட்ட போ அப்படின்னு சொல்லிட்டு மறைவுல இருந்து சிங்கராஜாவை பாக்குது. ஏற்கனவே சிங்கராஜாவை என்ன பண்ணியாச்சு, காளமாடை பத்தி கோல் மூட்டி சிங்கராஜாவை ரொம்ப வந்து உசுப்பேச்சு விட்டாச்சு. அவரு பயங்கர கோபத்துல இருக்காரு. இந்த காளமாடு இன்னைக்கு வரட்டும், ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோன்ட்டு. இந்த காளமாடு என்ன பண்ணுது, ஐயோ நாம வந்து அவசரப்படக்கூடாது, நாம தாவர விலங்கு உண்ணும் விலங்கு, நமக்கு சண்டைலாம் தெரியாது, நாம ஒன்றும் ஜல்லிக்கட்டு காலை கிடையாது அப்படின்ட்டு இந்த காளமாடு பணிவா போய் மன்னிப்பு கேட்கலான்னு போகுது. சிங்கராஜா பயங்கர கோபமா இருக்குது. பாறை மேல ஒரு காலை வச்சுக்கிட்டு பிடரியெல்லாம் அப்படியே விரிஞ்சு பயங்கர ஆக்ரோஷம், இன்னைக்கு ஒரு வழி பாத்துருவோன்ட்டு காளமாடு கொஞ்சம் கொஞ்சமா நெருங்குது. இந்த காட்சிய தமனகன் பார்த்துட்டு இருக்கு. அப்ப தமனகனோட நண்பன் கரடகன் வராரு. கரடகன் வந்து, ஏம்பா ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னா ஒரு முன்ன பின்ன யோசிக்க மாட்டியா? யோசிக்காம செஞ்சு இன்னைக்கு பாரு நம்ம ராஜாவும் ஆஹ் சஞ்சீவன் காளமாடும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க போல இருக்கு. இந்த சண்டையில ராஜா செத்துட்டா என்ன ஆகும்? நம்ம இனத்தையே வந்து இந்த ஊர் மக்கள் எல்லாம் இந்த காட்டுல இருக்கிறவங்களாம் தலைமுறை தலைமுறைக்கும் வந்து பழிச்சு பேச மாட்டாங்களா? அப்படியே சஞ்சீவகன் செத்துட்டா அந்த பாவம் நம்மளை சும்மா விடுமா? பரம்பரை பரம்பரையா தாக்குமேப்பா அப்படின்னு சொல்லிட்டு கரடகன் நல்ல நெறி வந்து ஆஹ் தமனகன்கிட்ட சொல்றாரு. இப்ப தமனகன் என்ன சொல்றாருன்னா, எம்பா நான் எனக்காக செஞ்சேன், நம்ம ராஜா சைவமா மாறிட்டு இருக்காருப்பா, அவர் சைவமாயிட்டா நம்ம இனத்துக்கே என்ன ஆவறது, அவரே சைவமாயிட்டா நம்மளையும் ஆயிட சொல்லுவாரு, அதெல்லாம் ஒத்து வருமா நமக்கு? நான் உங்களுக்கெல்லாம் சேர்த்துதான்ப்பா செஞ்சேன், இது இதுல இருந்து சுயநலம்லாம் கிடையாது, இது பொது நலமான வேலை, ஒரு துண்டு மாதிரி நினைச்சு செஞ்சேன்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமனகன் சொல்லுது.
உன் என்ன எனக்கு தெரியும். ம், எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அந்த திருக்குறள் கூட தெரியாதமே நான் இந்த காட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இது எனக்கு தெரியும், நீ என்ன சொல்லுவன்ட்டு. உன் சூழ்ச்சி எனக்கு தெரியும். இன்னைக்கு இந்த இடத்துல நடக்க போற கதையை பார்த்தீங்கன்னா நம்ம இனத்துக்கே அவமானமான ஒரு கதை நடக்க போகுது. இப்ப இந்த ராஜா கிட்ட நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக இந்த நிர்வாண சாமியாரை பொசுக்குன கதை மாதிரி ஆய்போடும் போல இருக்குப்பா உன் கதை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கரடகன் வந்து தமணகன் கிட்ட சொல்லுது. உடனே இப்ப தமணகன் கரடகன்கிட்ட கேக்குது, அது என்ன நிர்வாண சாமியாரை பொசுக்குன கதை, நீ கொஞ்சம் எனக்கு சொல்லாம் பார்ப்போம் அப்படின்னு கேக்குது. இந்த கதையை நாம அடுத்த நிகழ்ச்சியில் காண்போம். நன்றி. உங்கள் மணி.